எத்தனை புயல்கள் வந்தாலும் மெரினா கடல் அதனை தாங்கிக் கொள்ளும். எத்தனை புயல்கள் நாள் திசையில் இருந்து வந்தாலும் இந்த மெரினா வளாகத்தை தாங்கக்கூடிய எம் துறை தலைவராக இருக்கக்கூடிய தமிழ் இலக்கியத்துறையின் தலைவர், எளிமைக்கு என்றைக்கும் இலக்கணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிற எம் பேராசிரியர் ஐயா முனைவர் ஆ. ஏகாம்பரம் அவர்களை தலைமை உரை வழங்க அன்பு பாராட்டி அழைக்கிறோம்.
சான்றோர் பெருமக்கள் நிறைந்த இந்த அவைக்கு முதற்கண் சென்னை பல்கலைக்கழகம் தமிழ் இலக்கியத்துறை நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது. தமிழ் இலக்கியத்துறை, சென்னை பல்கலைக்கழகம், தமிழ்க்கூடல் கலை இலக்கிய பண்பாட்டு இயக்கம் வேலூர் மற்றும் பரிசல் வாசகர் வட்டம் சென்னை ஆகிய இந்த மூன்றும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த உரையரங்கம் ஐயா அழகிய பெரியவன் எழுதிய படிகப்பாடல் சிறுகதை நூல் குறித்த உரையரங்கம் அல்லது ஆய்வரங்கம் என்ற அந்த நிகழ்ச்சி நம்முடைய மரியாதைக்குரிய சாரோன் அவர்கள் கேட்டார்கள். மாணவர்கள் வருவார்களா, இந்த நிகழ்ச்சியை மாணவர்களெல்லாம் எப்படி எடுத்துக்கொண்டு செய்வார்கள் என்பதையெல்லாம் என்னோடு அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். எங்களுடைய மாணவர்களிடம் ஒன்றை கொடுத்து விட்டார், அவர்கள் எல்லாவற்றையுமே பார்த்து கொள்வார்கள். அந்த அளவிற்கு அந்த பயிற்சியை இந்த இலக்கியத்துறை அவர்கள் வழங்கி இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய முதுகலை 2ஆம் ஆண்டு மாணவர் சந்திப்பு அவர்கள், அதுபோலவே நன்றி உரை வழங்கக்கூடிய மாணவி தாரிணி அவர்கள், ஏனைய மாணவ செல்வங்கள் முதுகலை முதலாம் ஆண்டு, 2ஆம் ஆண்டு ஆய்வு முனைவர் பட்டம் படிக்கக்கூடிய ஆய்வு மாணவர்கள், இப்படி எல்லோரும் ஒவ்வொரு வகையில் தனித்துவம் மிக்கவர்களாக அவர்கள் விளங்கி கொண்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சியை அவர்கள் மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். எனவே எங்களுடைய மாணவர்களுடைய அவர்களுடைய பங்கு என்பது இந்த நிகழ்ச்சிக்கு மிக உயரிய ஒன்றாக இருக்கும் என்பதை நான் முதலிலேயே கூறிக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி நம்முடைய வணக்கத்துக்குரிய மிகச்சிறந்த எழுத்தாளர் மரியாதைக்குரிய ஐயா அழகிய பெரியவன் அவர்களுடைய 7வது கதை தொகுதியாக இருக்கக்கூடிய இந்த சிறுகதை தொகுதி தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் பேசப்பட இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆளுமைகள், ஒரு பக்கம் திரைப்பட துறையை சார்ந்த இயக்குநர்கள், ஊடக நண்பர்கள், எழுத்தாளர்கள், அம்மா பேராசிரியர் மற்றும் அவையை அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள், இப்படி மிக முக்கியமான ஆளுமைகள் எல்லாம் இந்த அவையை அலங்கரித்து கொண்டிருக்கிறது. அவர்கள் அத்துணை பேருக்கும் சென்னை பல்கலைக்கழகம் தமிழ் இலக்கியத்துறை வணக்கங்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறது. இந்த நிகழ்ச்சியில் கதாநாயகனாக விளங்கக்கூடிய ஐயா அழகிய பெரியவன் அவர்களை பற்றியெல்லாம் நம்முடைய வரவேற்புரையில் அவருடைய மாணவர் அவருடைய வாயாலேயே சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும். பொதுவாக ஆண்டுக்கு ஒரு முறை ஏப்ரல் 14 வந்து செல்லும். ஒவ்வொரு ஏப்ரல் 14 தலித் மக்களுடைய சிந்தனை முன்னேற்றம் மென்மேலும் உரமேற்றிக் கொள்வதற்கான ஒரு நாள் என்பதை அனைவரும் ஒப்புக்கொள்வார்கள். அந்த நாளினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த நாளும் அமைகிறது. எனவே அதற்காகத்தான் இந்த நாளை இப்பொழுது நடத்தலாம் என்று ஐயா அவர்கள் கூட கேட்டுக்கொண்டார்களோ என்று எனக்கு தெரியவில்லை. எனவே ஒரு பொருத்தமான நாளில் இந்த நிகழ்ச்சி, இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது, நடைபெற்று கொண்டு வருகிறது. நேற்று நான் மார்த்தாண்டம் அந்த நேசமணி மெமோரியல் இந்த கிறித்துவ கல்லூரியில் ஒரு புறத்தேர்வலனாக நான் பங்கேற்பதற்காக சென்றிருந்தேன். அப்பொழுது அந்த ஆய்வினுடைய தலைப்பு இனவரவியல் நோக்கில் பாமா அவர்களுடைய படைப்புகளில் காணக்கூடிய அந்த தலித் மக்களுடைய அந்த வாழ்வியலை பற்றியான அந்த ஒரு வாய்மொழி தேர்வு. அந்த பாமாவாலே பாராட்டப்பட்டவர் தான் இன்றைக்கு நம்முடைய அழகிய பெரியவன். எனவே ஒரு இன்றைக்கு அந்த நிகழ்ச்சி, நேற்று அந்த நிகழ்ச்சி, இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி. எனவே இந்த வகையில் ஒரு பொருத்தப்பாடு இருப்பதாக நான் கருதுகிறேன். நிறைய அவருடைய படைப்புகளை பற்றியெல்லாம், எழுத்துக்களை பற்றியெல்லாம் நீங்கள் எங்களுடைய மாணவர்கள் நிறைய பேர் அவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள் நன்றாக தெரிந்திருக்கக்கூடிய ஒரு நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே அது குறித்தெல்லாம் நாம் அதிகமாக உள்ளே செல்ல வேண்டாம். எனவே அன்றைக்கு அந்த அந்த நிலையில் இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு மிகச்சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. அழகிய பெரியவன் யார், அவருடைய படைப்புகளுடைய தன்மை என்ன என்பதை என்ற ஒரு வினா உங்கள் மனதிற்குள்ளாக எழலாம். ஒற்றை வரியில் சொல்வது என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய மொழியிலேயே நான் கூறுகிறேன். ஐயா இயக்குனர் திரைப்பட இயக்குநர்கள் இங்கே இருக்கிறார்கள், எழுத்தாளர்கள் இங்கே இருக்கிறார்கள். இந்த அண்மையில் வந்த ஒரு திரைப்படம் ஜெய் பீம் என்று சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம். அந்த ஜெய் பீம் திரைப்படம் 100 ஜெய் பீம் திரைப்படம் ஒன்றாக இணைந்து வந்தால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் அழகிய பெரியவனுடைய எழுத்துக்கள். அவருடைய எழுத்துக்களை எண்ணி படித்தவர்களுக்கு தெரியும். நான் ஒன்றிரண்டு அவருடைய படைப்புகளைத்தான் நான் படித்தேன். அவ்வளவு உருக்கமாக இருக்கும். அந்த மொழியை, அந்த மக்களுடைய வாழ்க்கையை யதார்த்தமாக கண்முன்னே நிறுத்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரு ஆளுமையாக விளங்கிக் கொண்டு வரக்கூடியவர் தான் அழகிய பெரியவன் அவர்கள்.
அந்த வகையில் அந்த எழுத்தில் ஒரு வகையான கோபம், கொந்தளிப்பு, ஆத்திரம், இதுதான் தலித் இலக்கியம். எப்படி இலங்கையில் இருக்கக்கூடிய படைப்புகள் ஒரு இலக்கியமாக அவற்றை நாம் கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த மக்களுடைய வலி, வேதனை, துயரம் எல்லாம் கலந்துதான் அந்த படைப்பு. அதுபோலவே அந்த நாட்டில் அந்த இலக்கியங்கள் வருவதற்கு ஒரு நியாயம் இருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே தமிழர்களால் ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு இனம் என்று சொல்ல முடியாது, ஒரு குழுவை மனிதன், பொதுவாக மனிதன் என்று சொல்லக்கூடிய ஒரு இனம்தான். அந்த இனத்தில் ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய அந்த மக்களை ஒதுக்குவது, அவமதிப்பது, அவமானத்துக்கு உள்ளாக்குவது எந்த வகையில் சரியாக இருக்க முடியும்? எனவே அப்படி அவருடைய ஆத்திரம், கோபம், கொந்தளிப்பு இவனுடைய வடிவம்தான் தலித் literature என்று நாம் சொல்லலாம். அவற்றையெல்லாம் நன்கு உள்வாங்கி கொண்ட மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளராக அவர்கள் விளங்கி கொண்டு வருகிறார்கள். அந்த எழுத்தை அவர் படித்தவர்களுக்கு நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட ஒரு எழுத்தாளர் தான் அவர்கள். அவருடைய படைப்புகளில் இந்த தலித் முரசு பேட்டிகள் என்று சொல்லி அவரிடம் பேட்டி கண்டு அவற்றையெல்லாம் அந்த நூலாக்கி இருக்கிறார்கள். பிறகு புதுச்சேரியில் இருக்கக்கூடிய கண்ணன் என்று சொல்லக்கூடிய பிரெஞ்சு ஆய்வியல் நிறுவனம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு தலித் இலக்கிய அனுபவங்கள் என்று ஒரு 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 புத்தகத்தை அவர்கள் போட்டிருக்கிறார்கள். மிகச்சிறந்த ஒரு படைப்பாளர்கள்லாம் அவருடைய நேர்காணலை வைத்துக்கொண்டு அவருடைய படைப்புகளை வைத்துக்கொண்டு ஒரு நூலாக்கமாக அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இவையெல்லாம் எதை காட்டுகிறதுனா அவருடைய எழுத்தினுடைய அந்த வீச்சை, தனித்துவத்தை காட்டுவதாக நம்ம புரிந்து கொள்ளலாம். அதன் அடிப்படையில் 2006 டிடி ராமகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய ஒருவர், அவர் ஐயா அழகிய பெரியவன் அவரிடம் நேர்காணல் அவர்களை நிகழ்த்தி அந்த நூலை அன்றைக்கு அவங்க போட்டிருக்கிறாங்க, தலித் முரசுனுடைய பேட்டிகள் என்று சொல்லி. அந்த நூலுக்கான பெயர் ஓயாத குரல். எப்படி கடல் அலைகள் அலைகள் ஓய்வதில்லை என்று சொல்லுகின்றோமோ அதுபோலவே ஓயாத குரல் நல்ல தலைப்பை அவர்கள் வைத்திருக்கிறார். அதில் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க ஐயா அவர்களை பற்றி, வாழ்வுக்கும் மரணத்துக்கும் இடையிலான நுண்ணிய இடைவெளியில் காலம் தள்ளும் மக்களின் வேதனைகளை, வெற்றிகளை உயிரோட்டமாக பதிவு செய்யக்கூடியவர் இவர் அழகிய பெரியவன் என்று அவருடைய வாக்கு மூலம் என்பது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இவரது இந்த தீட்டு என்று சொல்லக்கூடிய அந்த சிறுகதை முதல் சிறுகதையாக அது அமைகிறது. தீட்டு என்று சொல்லக்கூடிய அந்த சிறுகதை என்பது தலித் இலக்கியத்திற்கான ஒரு ஆற்றாமையை, தலித் இலக்கியத்தினுடைய ஆற்றாமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கதையாக அது அமைகிறது என்பதை அவர் நிறைய அவர்கள் பலபட பாராட்டி இருக்கிறார்கள். தகப்பன் கொடி என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சிறுகதை. அந்த சிறுகதையில் அது ஒரு நாவல், குறுநாவல் அல்லது நாவல் என்று கூட நம்ம வைத்துக் கொள்ளலாம். அது புதைந்து போன ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய மண்ணுரிமை வரலாற்றை பதிவு செய்யக்கூடிய ஒரு கதை, ஒரு நாவல். அந்த நாவல் தமிழக அரசினுடைய விருது பெற்றது பெரிது இல்லை. தமிழக அரசன் அந்த விருதுக்கு, அந்த நாவலுக்காக தமிழக அரசு விருது வழங்கியிருக்கிறது, அது பெரிது இல்லை. மாறாக மறைக்கப்பட்ட வரலாற்றை அது மீட்டுருவாக்கம் செய்திருக்கிறது. அதுதான் அந்த நாவலுக்கான புதினத்துக்கான பெருமை என்று அவர் சொல்லியிருக்கிறார். சமூக அவலங்களை அதை அவர் எதிர்த்த விதமும், சமூக அவலங்களை அவர்கள் எதிர்க்கவும் மனித உரிமைக்காக போராடவும் அவர் எங்கிருந்து கற்றுக்கொண்டார் என்று தெரியவில்லை என்று பலபட பாராட்டியிருக்கிறார். அது அத்தனையும் அவருடைய எழுத்துக்களில் இருப்பதை நாம் பார்க்கலாம். அவர் சொல்லியிருக்கக்கூடிய அத்தனையும் இன்றைய இருக்கக்கூடிய தமிழகத்தில், இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கிராமப்புறங்களுக்கும் அது பொருந்தும். அண்மையில் 4 சுவர்களை, திசைகளையே சுவர்களாக கொண்ட ஒரு கிராமம் என்று சொல்லக்கூடிய ஒரு கதை. அந்த கதையை நான் வேக வேகமாக புரட்டி பார்த்தேன். அந்த கதையில் வரக்கூடிய கிராமம் என்பது இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிராமப்புறங்களுக்கும் பொருந்தும். அங்கு இருக்கக்கூடிய மக்கள், அவருடைய மொழி, அதனுடைய அமைப்பு, மேல் பக்கம் தாழ்வான பகுதியில் என்று தாழ்ந்த பகுதியில் சேரி என்ற ஒரு ஊரும், மேல் பகுதியில் ஊர் என்ற ஒரு ஊரும் இன்றைக்கும் அப்படியே இருக்கிறது. சித்தலிங்கையா கூட ஊரும் சேரின்னு சொல்லக்கூடிய ஒரு நூலை அவர்கள் எழுதியிருக்கிறார். ஏன் என்று சொன்னால், தாழ்ந்த இடத்தில் அவர்கள் இருக்கிறார்கள் சொன்னால் மேலிடத்தில் வரக்கூடிய அந்த மழையானது இவர்கள் அவர்களுடைய அழுக்கு பிறகு மற்ற எல்லாவற்றையும் அசுத்தமான வந்த தண்ணீரெல்லாம் இவர்கள் பகுதியில் வந்து விழ வேண்டுமா, அதற்காக தான் இந்த பகுதி வந்து அவர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் கிராமப்புறங்கள் அப்படித்தான் இருக்கின்றன. இப்படி அவருடைய எழுத்துக்களை பற்றியெல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. எனவே தான் நான் முதலில் சொன்ன ஒரு ஆத்திரம், கோபம், அந்த 4 சுவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த திசைகளையே 4 சுவர்கள் என்று சொல்லக்கூடிய கதையை படித்தால் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு இழிவு. இப்போ அந்த காவல்துறையினர் வந்து அந்த கிராமப்புறங்களை வந்து அடித்து உதைக்கிறார்கள், மக்கள் அலறி அழுகிறார்கள். இவைகளெல்லாம் அந்த கதையில் இன்றைக்கு அந்த நம்முடைய இயக்குனர் தமிழ் அவர்கள் ஒரு கதையை சொன்னார்கள். அந்த கதையை கூட நான் வந்து அது கொஞ்சம் பேசலாம் என்று கருதுகிறேன். இந்த நூலில் அதை பற்றி பேசியிருக்கிறார்கள். அன்றைக்கு ஆசிரியர்கள் எல்லாம் அது அவங்களுடைய சொந்த பள்ளிக்கூடம். அந்த கணேஷ் என்று சொல்லக்கூடிய அந்த ஆசிரியர் வந்து அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களை எல்லாம் பார்த்து, டேய் அவன் மகனே, முனுசாமி மகனே, ராமசாமி மகனே என்று பெயரிட்டு சொல்லக்கூடிய ஒரு மரபு. அன்றைக்கு முனுசாமி ராமசாமி என்பதெல்லாம் அவர்கள் பெயர் வைத்துக் கொள்வது கிடையாது, வேறு வகையான பெயர்களை தான் வைத்துக் கொள்வார்கள். அப்படி முனுசாமி ராமசாமி என்று பெயர் வைத்துக் கொண்டாலும் அந்த பெயரை அவர்கள் உச்சரிக்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அதில் சாமி என்று வருகிறது. உன்னை போய் நான் சாமி என்று சொல்லணுமா? எனவே அதற்கு புனை பெயர். எங்கள் ஊரில் அந்த மாதிரி புனை பெயர்கள்லாம் நிறைய பேர் இருக்குது. கோவிந்தசாமி என்று ஒருவர், அவரை போயிட்டு அந்த ஊரில் வந்து நில உடைமையாளர் வந்து ஒரு ரெட்டியார், கோவிந்தசாமி உன்னை சாமி நான் சொல்லணுமா? எனவே உன் பேர் வந்து ஓசான்.
அவர் பேர் இன்னொரு கோவிந்தசாமி, அவர் பேர் தண்ணிக்கட்டி, இன்றைக்கும் இருக்கிறது. அவற்றையெல்லாம் அவர்கள் எழுத்துக்களில் பதிவு செய்திருக்கிறார். ஊரே அந்த ஊருக்கு வழியே கிடையாது. அவருடைய அந்த 4 சுவர்கள், திசைகளை 4 சுவர்கள், அந்த கிராமத்துக்கு வழியே கிடையாது. அதுபோல தான் சில கிராமங்களில் இன்றைக்கும் வழியே கிடையாது. அப்படி வழி இருந்தால் அது மேல் சாதி மக்கள் அல்லது நிலவுடையாமல் செல்வதற்குரிய ஒரு வழியாக அவர்கள் அமைத்துக் கொண்டதாக தான் இருக்க முடியும். எனவே நிறைய இது போன்ற அவலங்களை எல்லாம் அவர்கள் தன்னுடைய கதைகளில் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் சொல்வதற்கு நேரம் இல்லை. எனவே நிறைய ஆளுமைகள் எல்லாம் அவற்றை பற்றி பேசுவதற்காக வந்திருக்கிறார்கள். நம்முடைய இயக்குனர் தமிழ் அவர்கள் சொன்னது போல அந்த கதை நான் புரட்டி பார்த்த பொழுது அந்த கதை எனக்கு என்னுடைய மனதில் பட்டது. நிறைய தமிழக அரசுடைய பல விருதுகளுக்கு சொந்தக்காரர். அவற்றையெல்லாம் பட்டியலிட்டால் நேரம் போதாது. நிறைய விருதுகளை தமிழக அரசுடைய விருதை பெறும்பொழுது கூட அவர்களுடைய தன்மானம் அங்கே குறுக்கிட்டதாக மாணவர்கள் வழியாக நான் அறிந்து கொண்டேன். எனவே அந்த விருது அவர்கள் வீட்டுக்கு சென்றது. இப்படிப்பட்ட ஒரு தன்மான எழுத்தாளர். எனவே அந்த வகையில் அவர்களை பற்றி நிறைய சொல்லிக்கொண்டே செல்லலாம். இந்த 8ஆம் வகுப்பு ஆ பிரிவில் ஒரு தமிழாசிரியர் என்ற ஒரு சிறுகதை இந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிறது. அதில் ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கிறார் அல்லது எப்படி அவர் வந்து ஒரு பயாஸாக செயல்படுகிறார் என்பதை பற்றியான ஒரு கதை தான் அவர்கள் கூட அதை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகுப்பில் டாக்டர் அம்பேத்கர், BR Ambedkar அவர்களை பற்றியான பாடம் நடத்த வேண்டும். அது நடத்தி கொண்டு அது அந்த பாடத்தை வந்து நடத்தும் பொழுது மாணவர்கள் நிரம்ப வினாக்களை எழுப்புகிறார். அவற்றை நடத்தி முடித்து அல்லது நடத்துவதற்கு முன்பாக அவர் ஒரு அறிமுகம் சொல்லும் பொழுது நிரம்ப வினாக்கள் எழுப்புகிறார்கள். அதில் நிறைய அதில் வந்து முதல்ல சில வினாக்கள் அதில் வந்து அவங்க எழுப்புறாங்க. சட்ட மேதைன்னா என்ன சார்? சட்ட மேதை எங்கள் ஊரில் தான் ஒரு வக்கீல் இருக்கிறார், சட்டம் படிச்சவங்க சட்ட மேதை. அப்போ எங்கள் ஊரில் ஒரு வக்கீல் இருக்கிறார், அவர் சட்ட மேதையா? இப்படி அந்த ஆசிரியருக்கு அவருக்கு விளக்கம் சொல்ல தெரியவில்லை. நிரம்ப மாணவர்கள் நன்றாக அது புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் என்பதற்காக இந்த கேள்விகளெல்லாம் எழுப்புகிறார்கள். பிறகு அடுத்ததாக 34 அவர் அம்பேத்கர் அவர்கள் இவர் நம்ம ஆமாம் அம்பேத்கர் அவங்களுக்கு வந்து நிரம்ப சில விருதுகளை எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதில் பாரட்லா என்று சொல்லக்கூடிய ஒரு விருது அவர்கள் இறந்து 34 ஆண்டுகள் கழித்து தான் விருது வழங்கப்படுகிறது. மாணவர்களுக்கு எழுப்புறாங்க, 34 வருஷம் கழித்து ஏன் விருது கொடுக்குறாங்க, ஏன் முன்னவே தரலை? அதற்கு அவர்கள் விளக்கம் சொல்ல முடியவில்லை. இப்படி நிரம்ப அடுக்கடுக்கான கேள்வி. தந்தைன்னா யார் சார்? தந்தைன்னு சொல்கிறோம், அவர்னா யார் சார்? இப்படி நிறைய வினாக்கள் எல்லாம் சமூகத்தை பார்த்து எழுப்பக்கூடிய வினாக்கள், அந்த ஆசிரியரை பார்த்து எழுப்பக்கூடிய வினாக்களாக படவில்லை. சாதின்னா என்ன சார்? மாணவர்கள் கேட்குறாங்க. இளம் பிள்ளைகளுக்கு தெரியல சாதின்னா என்ன சார், தீண்டாமைன்னா என்ன சார்? இதெல்லாம் யாரை பார்த்து எழுப்பக்கூடிய வினா? ஒரு சிறுகதையில் அவற்றை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதுபோலவே நிரம்ப வினாக்களை எல்லாம் அவர்கள் வந்து அந்த மாணவர்கள் எழுப்புவதாக அவர்கள் கேட்கிறார். ஆசிரியர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு வகுப்புக்கு முன்பாக செல்வதற்கு முன்பாக முன் தயாரிப்புகளோடு செல்ல வேண்டும். இதையெல்லாம் அந்த கதையில் கூறுகிறார். ஒரு ஆசிரியர் அடிப்படையில் ஒரு ஆசிரியர், அறிவியல் ஆசிரியர், நம்முடைய பேராசிரியர் அம்மா சுடர்விழி அம்மா இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நன்கு சிறப்பாக கற்பித்தல் முறையை ஆற்றிக்கொண்டு வரக்கூடியவர்கள். அவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். உங்க கேட்குறாங்க, சார் நம்ம ஸ்கூலில் லைப்ரரியில் இருக்குங்க சார், அந்த லைப்ரரியில் அம்பேத்கர் புக்கு இருக்குது, அதெல்லாம் நீங்கள் படிச்சிங்களா சார்? அதற்கும் அவருக்கு விளக்கம் சொல்ல தெரியல. எனவே அம்பேத்கர் பாடத்தை பற்றி நடத்தக்கூடிய ஒரு ஆசிரியர் அம்பேத்கரை பற்றி தெரியாமலேயே பாடம் நடத்துகிறார் என்பதைத்தான் அவர் தமிழர் அவர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள். இப்படி பல வினாக்களை எல்லாம் சொல்லி அவர் கொஞ்சம் ஈகோ பிடிச்சவர் அந்த ஆசிரியர். அப்போ வந்து அவர் நான் எனக்கு எல்லாம் தெரியும் போகும் என்று நினைத்து கொண்ட பொழுது அந்த வெளியிலிருந்து வந்து அந்த ஆசிரியர்களுக்கான ஒரு சில ஒரு வகுப்பு நடத்துவதற்காக ஒரு அதிகாரி வருகிறார். அந்த வகுப்புலலாம் நான் கேட்க மாட்டேன், நான் கலந்துக்க மாட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும் என்று இருந்த பொழுது அவங்க வந்து சொல்லக்கூடிய அந்த விளக்கங்களெல்லாம் இவருடைய மனதை மாற்றுகிறது. அப்போ இது போன்ற சில செய்திகள் எல்லாரும் அப்போ வந்து அவர் வந்து கேட்குறார், அந்த சில கேள்விகளெல்லாம் கேட்குறார். கேட்டுக்கும் பொழுது அவர், சரி அம்பேத்கர் உங்களுக்கு யாருன்னு தெரியல, நான் வந்து ஒரு வினாவிடை ஒரு பேட்டி மாதிரி வைக்கிறேன், அந்த பேட்டியில் சில கேள்விகளெல்லாம் எழுப்புகிறேன், அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க என்று கேட்கும் பொழுது சில கேள்விகளெல்லாம் அவர் கேட்குறாரு. நேருவோட அப்பா யார்? மோதிலால் நேரு. அம்பேத்கருடைய அப்பா யார்? நோ. அதுபோலவே காந்தி என்ன படித்தார்? வக்கீலுக்கு படித்தார். அம்பேத்கர் படித்தது பாரத் லா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோதான். அதுக்கு பிறகு வந்து காந்தியாருடைய மனைவியின் பெயர் கஸ்தூரிபாய், அம்பேத்கருடைய மனைவியின் பெயர் நோ. இப்படி பல கேள்விகள். அவரை தெரியுது, இவரை தெரியல. ஒரு கதையில், சிறுகதையில் இதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னாக்கா என்ன பொருள் அது? கடைசியாக வந்து அவங்க ஒரு வினா எழுப்பு, அம்பேத்கர் கட்டிய வீட்டின் பெயர் எது யாருக்கும் தெரியல. ஆனால் மற்றவர்களெல்லாம் தெரிந்து வச்சிருக்கிறாங்க, இதை மட்டும் தெரியல. அப்படின்னா ஒரு மறைக்கப்பட்ட ஒரு வரலாறு என்பது எப்படி இருக்கிறது, இன்னமும் இருக்கிறது. ஒரு ஆசிரியர் அவற்றையெல்லாம் செய்யலாமா என்பதை பற்றி நன்றாக எந்த பாடமோ எந்த பகுதியோ ஒரு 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 வகையான தற்சார்பு இல்லாமல் அந்த பாடத்தை நடத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த ஒரு கசப்போடு அந்த பாடத்தை நடத்தும் பொழுது இப்படிப்பட்ட விளைவுகள் தான் வரும் என்று சொல்லிட்டு அவர் வந்து அந்த கதையை வந்து முடிக்கிறார். கடைசியாக வந்து அவங்க அம்பேத்கர் பற்றி இப்படியெல்லாம் சொல்கிறாங்களே, நம்ம இன்னும் தெரிஞ்சிக்காமல் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவருடைய நண்பர் வீட்டுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு அந்த அம்பேத்கர் புத்தகத்தை வாங்கி படிக்கிறார். படித்தது பிறகு தன்னுடைய தவற்றையெல்லாம் உணர்ந்து அதுக்கு பிறகு வந்து அந்த பாடத்தை நடத்துகிறார் வகுப்பில்.
இப்படியாக அந்த கதை முடிகிறது. ஒரு பையன் சொல்கிறான், ஒரு தடிக்கு விழுந்துறாரு, சார் மேலவே பார்க்குறீங்க, கொஞ்சம் கீழே பாருங்க சார். அப்போ தான் உணர்றார், கீழே என்ன, தனக்கும் கீழே எவ்வளவு மக்கள் வறுமையிலும் பசியிலும் பட்டினியும் வாழ்கிறார்கள், கீழே கொஞ்சம் பாருங்க சார். இப்படி அவர் உணர்கிறார். ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருடைய வாயிலாக தன்னுடைய நிலையை உணர்ந்து தன்னுடைய இருப்பை அவர்கள் மாற்றிக்கொள்கிறார்கள் என்பதாக அந்த கதை முடிகிறது. இன்னும் நிறைய செய்திகளை எல்லாம் அந்த கதையில் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி நிறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 சிறுகதைகள் தொடங்கிய அடங்கிய இந்த நூல் தான் இந்த நூல். ஆமாம், 10 சிறுகதைகளை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதில் ஒரு சிறுகதையைத்தான் சொல்லியிருக்கிறேன். இது போன்ற எல்லா சிறுகதைகளையுமே ஒரு கதையில் ஏதோ ஒன்றை அவர்கள் வைத்திருக்கிறார். இந்த கதை தொகுதி மட்டும் இல்லை, அவருடைய நாவலாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த கவிதை கூட அவர் தொடக்கத்தில் கவிஞனாகத்தான் அவர்கள் தன்னுடைய வாழ்வை அவர்கள் தொடங்குகிறார்கள். அப்பொழுது கூட கேட்கிறார்கள், நீங்கள் எப்படி எழுத்துலகத்திற்கு வந்தீங்கன்னு சொல்லிட்டு. நான் எழுத்துலகத்துக்கு வருவதற்கு காரணம் என்னுடைய ஊர் தான், என்னுடைய குடும்ப சூழல் தான் காரணம். அவ்வளவு வறுமை, பசி, பட்டினி, இந்த சூழ்நிலையில தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மிக கொண்டாடப்பட வேண்டிய ஆகச்சிறந்த ஒரு எழுத்தாளன், படைப்பாளன், மரியாதைக்குரிய ஐயா அழகிய பெரியவன் அவர்களை பற்றியான நிகழ்வு தான் இந்த உரையரங்கம். அவர்களை பற்றி ரொம்ப பேச இருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் பேசிக்கொண்டே செல்லலாம். இது பேசுபொருள் கரும்பு தின்னுவதற்கு கூலியா என்பது போல நிரம்ப அல்ல அல்ல பேச வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பொருள் இது. இது நிறைய ஆளுமைகள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் ஐயா அழகிய படைப்பாளர், ஆகச்சிறந்த படைப்பாளர் ஐயா அழகிய பெரியவன் அவர்கள் நம்முடைய இயக்குனர் தமிழ் அவர்கள் சொன்னது போல இன்னும் ஒரு ஊடகத்தில் ஒளி வீச வேண்டும். நிறைய இடங்களுக்கு நிறைய அவருடைய பதிவுகள் நிறைய இடங்களுக்கு செல்ல வேண்டும், இன்னும் நிறைய எழுத வேண்டும் என்று இந்த நேரத்தில் அவரை வாழ்த்தி வணங்கி வந்திருக்கக்கூடிய அத்துணை சான்றோர் பெருமக்களுக்கும், மேடையில் அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய ஆளுமைகளுக்கும், எங்களுடைய மாணவ செல்வங்களுக்கும், விருந்தினர் விரிவுரையாளர்கள் மற்றும் பிற துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், பேராசிரியர்கள் ஆகிய அத்துணை பேருக்கும் மீண்டும் சென்னை பல்கலைக்கழகம் தமிழ் இலக்கியத்துறையின் சார்பாக நன்றிகளையும் வணக்கத்தையும் சொல்லி என்னுடைய பணியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமை உரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து வெளியிடப்பட்ட நூல் குறித்தான ஆய்வுரையை வழங்குவதற்காக இலக்கிய விமர்சகர், நவீன இலக்கியங்களை மாணவர்களிடத்தில் அறிமுகப்படுத்துவதில் தன்முனைப்பு காட்டுபவர், சாகித்ய அகாடமியின் இந்திய இலக்கிய சிற்பிகள் வரிசையில் மு. அருணாசலம் அவர்களை பற்றிய நூலை எழுதி மாணவர்களுக்கு அர்ப்பணித்தவர் சென்னை கிறித்தவ கல்லூரியின் தமிழ்துறை பேராசிரியர். அவர் விழியை பாருங்கள், மாணவ முன்னேற்றம் என்கின்ற சுடர் எரிந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் அவர் பெயரை சுடர்விழி என்று அவர் அன்னை வைத்திருக்கிறார். முனைவர் பேராசிரியர் ஜே. சுடர்விழி அம்மா அவர்களை ஆய்வுரை வழங்க அன்பு பாராட்டி அழைக்கிறோம்.